Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, Vaa Thamizha Vaa, உலகை ஆள்வோம் வா.
என்னடா இந்த ஒரு நேரம் மட்டும் இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது.
சொல்லுங்கம்மா, ரெண்டு பேரில் தலை தீபாவளியை அதிகமாக எதிர்நோக்கி காத்திருந்தது யார்?
ஆக்சுவலி மேபி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபுட்டு மெயினாக வந்து தீபாவளினாலே வந்து நான்வெஜ் மட்டன் ஸோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க சைடில் வந்து வெஜ் தான் வெஜ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இந்த தீபாவளினா வந்து காலையிலே வந்து எண்ணெய் வச்சு தலை குளிச்சுட்டு அப்படியே சுட சுட மட்டன் இட்லி அந்த மாதிரிலாம் சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா வெஜ் தான் ஃபுல்லாகவே செய்வாங்க. அண்ட் நோன்பு எடுக்கிறது, ஸோ அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். எங்களுக்கு வந்து கண் எப்பயுமே வருஷம் வருஷம் தவறாமல் மட்டன், அதான் நான்வெஜ் மீல்ஸ் எப்பயுமே இருக்கும். அதுவும் மார்னிங்கே அம்மா எல்லாமே ஸ்வீட்டு அது இதுன்னு ஃபுல்லாக வித் நான்வெஜ் இது எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க.
ம்
ஸோ இப்படி தான் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அண்ட் நோம்பு எடுக்கிறதுனா அதுக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு தென் அதுக்கு வந்து பாஸ் ஆகிடுவாங்க. அப்படி இருக்கப்போ இவங்களுக்கு வந்து அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆஹா, இந்த வருஷம் அவங்களுக்கு எப்பயுமே அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஆமாம் எல்லார் வீட்லேயும் நான் இந்த மாதிரி நான்வெஜ்லாம் செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாரும் சொல்லுவாங்க, சே நம்ம வீட்டில் மட்டும் வெஜ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு அந்த பழகிடுச்சு. பட் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு வந்தது கிடையாது.
நீங்கள் ஒரு ராஜ்கிரண் ஃபேமிலி மாதிரியே பேசுகிறீங்க.
<laughs> இல்லை,
பாவம் அந்த பையன் வந்து இல்லை ராஜ்கிரண் ஃபேமிலியில் பொண்ணு எடுத்துட்டோன்னு
கொஞ்சம் ஆனால் அவங்க வீட்டில் கொஞ்சம் அந்த மாதிரி தான் எல்லாமே. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெட்டுறா கடாயா போடுறா பந்தியா அப்படிதான்.
நான் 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 கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், அது அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அவங்க வீட்டில் இருப்பாங்க.
ஓகே,
அந்த ஒரு விஷயம் நல்லாயிருக்கும்.
என்னதான் சண்டே சண்டே நான்வெஜ் அப்படின்ற ஒரு யூஷுவல் திங் ரொட்டீன் இருந்தாலுமே அந்த தீபாவளி அன்னைக்கு செய்யறது ஃபோர்க்கெலாம் ஃபோர்க்கெலாம் யூஸ்வலாகவே எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே எல்லாருமே எந்திரிச்சிடுவோம்.
எத்தனை மணிக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பீங்க? இதெல்லாம் நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க நிறைய பேர். நாலு மணிக்கு
அது வந்து டெய்லி ரொட்டீன். அதுவும் தீபாவளினா சொல்லவே தேவையில்ல, நாலு மணிக்கெலாம். பட் இவங்களுடைய யூஷுவல்
டெய்லி ரொட்டி நாலு மணிக்கு எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பீங்களா?
ஆமாம் நாலு மணிக்கே எந்திரிச்சு அம்மா அந்த ஷிக்கக்காய் எண்ணெய்லாம் வச்சு ஒரு படைச்சிடுவாங்க, பூஜை பண்ணிடுவாங்க தீபாவளி அன்னைக்கு.
இல்லை, தீ தீபாவளி தீபாவளிக்காக சொல்கிறேன்.
ஆமாம், தீபாவளி அன்னைக்கு இதை செய்வோம். ஐ மீன் யூஷுவல் ரொட்டீன் சொல்கிறது.
தீபாவளி அன்னைக்கு அந்த ரொட்டீனை சொல்லுங்களேன்.
ஆ காலையில் வந்து நாலு மணிக்கெலாம் எல்லாருமே எந்திரிச்சிடுவோம். நான் நான் வந்து ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டினா எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் அதுக்கு முன்னாடியே எப்போ எந்திரிப்பாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு எங்களை வந்து எழுப்புவாங்க. அந்த டைமே ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபோர் அப்படி இருக்கும். மார்னிங்கே அந்த ஷீக்கா எண்ணெய் அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு அந்த ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், பூஜை பண்ணிடுவாங்க. படைச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வச்சு சீக்கா வச்சு எல்லாருமே குளிச்சுட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிடுவோம். ரெடியாக நாங்கள்
எண்ணெய் சீக்கா வந்து வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு யார் வைப்பா? அந்த மாதிரி அப்பா அப்பா வைக்கணும்.
அப்பா எங்கள் அப்பா செஞ்சாங்க.
ஆ அதான் கேட்டேன்.
ஆமாம், அதான் அது வந்து அவங்களுக்கு எங்கள் அப்பா தான் பண்ணாங்க.
ஆ ம்
ஆக்சுவலி ஒரு பெரிய டாஸ்க் எனக்கு என்னன்னா அவங்கள நான் எழுப்புறது தான்.
கரெக்டு. அதை தான் அடுத்து கேட்கலான்னு வந்து நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆக்சுவலி ஆமாம், ஏன்னா வந்து அவங்களுக்கு ரொம்ப ஏர்லியராக ஒர்க்குன்னா அப்படியே அது ஏஞ்சிடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் யூஸ்வலாக வந்து அவங்க ரொம்ப லைக் இப்போ எங்கள் வீட்லலாம் எல்லாமே சீக்கிரமாக கரெக்டாக டைம்க்கு டக் டக் டக்குன்னு அப்படியே முடிஞ்சிட்டே போயிடும். ஆனால் வந்து அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. நைன் டு டென் டென் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்கு மேலே கூட ஆகுமே தவிர அதுக்குள்ளே எந்திரிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி டைப்பு. ஸோ எனக்கு இருந்த ஒரு பெரிய டாஸ்க் என்னன்னா, ஐயோ நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே சீக்கிரமாக ஏஞ்சிடுவாங்களே, அது யூஸ்வலாக நடக்கிறதாச்சே, இவங்களை எப்படி நம்ம அந்த இதுக்கு கொண்டு வர போகிறோம், எப்படி எழுப்ப போகிறோம்.
உலகமே சூரியனை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் மற்றவங்கள பார்ப்பேன் அப்படிங்கிறதான் அவர் கொள்கையாக இருக்குது. ஆனால் அவரை நீங்கள் சூரியனை முதிக்கிறதுக்கு முன்னாடி எழுப்புறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
ஆமாம் ஆமாம். ஸோ ஆமாம், அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமோ, அவங்கள எழுப்புனா ஐயோ அவங்க எப்படி யோசிப்பாங்களோ, இல்லை எங்கள் வீட்டில் வந்து எப்படின்னா அவங்க டேரெக்டாக எப்படி எழுப்ப முடியும், கொஞ்சம் மாப்பிள்ளை எழுப்புமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க, எண்ணெய் வைக்கணும் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது.
ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க அதுதான் பெரிய டாஸ்க்காக இருந்தது.
என்ன பாட்டு போட்டு எழுப்புவீங்களா? நீங்கள் எப்படி எழுப்புவீங்க?
போயிட்டு சும்மா பா பா கொஞ்சம் எந்திரிங்களேன், டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சா, என்ன மிட் நைட்டில் வந்து எழுப்புற அப்படின்ற மாதிரி தான் ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் எல்லாருமே எங்கள் வேலையை எல்லாமே முடிச்சிடுவோம். நானுமே எண்ணெய் வச்சு எல்லாமே தலை குளிச்சிடுவேன். அதுக்கப்புறம் போயிட்டு சரி ஓகே கொஞ்சம் டைம் டிலே டிலே பண்ணிகிட்டே போவோம் நான் அவங்களுக்காக இன்டெரக்டாக. சரி ஓகே டக்குன்னு போய் எழுப்ப வேண்டாம், ஃபஸ்ட்டு நம்ம வேலையெல்லாம் முடிச்சிடுவோம்
எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் அந்த பாத்ரூம் ஃப்ரீ பண்ணிட்டு அப்படியே அள்ளி போட்டு எண்ணெயை வச்சு தலைமுழுகிறது.
அப்படி. எக்ஸாக்ட்லி அதே தான்.
அதே தான்.
அதுக்கப்புறம் போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு எங்கள் அப்பா வந்து எண்ணெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு வருவாங்க.
சொல்லுங்க மாப்பிள்ளை சார், உங்களை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல ஆனா
அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
இந்த இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா ஆனா அவங்க வீட்டுக்கு அந்த தீபாவளி டைம் நெருங்கும்போதே நான் நெறைய சொல்லி பதட்டப்படுறேன்ற அளவுக்கு சொல்லலாம் அது.
ஆ
உன் வீட்ல எல்லாம் டைமுக்கு கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுவாங்க. என்னாலலாம் அது முடியுமான்னு தெரியல. வேற கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க வேற ஏர்லி மார்னிங்லாம் எந்திரிக்க சொல்லுவீங்க. அதெல்லாம் எப்படி நான் இது பண்ண அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்ன்னு. ஆனா அவ சொன்ன மாரி இந்த ஒரு விஷயம் தான். எனக்காக என்ன பண்ணுவா, மத்த அவ வேலை எல்லாமே செட்டில் டவுன் பண்ணிட்டு, அவங்க எல்லாரையும் ஃபர்ஸ்ட்டே கெளப்பி வச்சுருவா.
அந்த காலையில் அந்த மூணு மணி நாலு மணிக்கு வந்து எழுப்பும்போது, நாலு மணிக்கு வந்து எழுப்பும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு? என்ன மனநிலை?
அது வந்து எப்பா என்னடா இந்த ஒரு நேரம் மட்டும் இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. சரி வேற வழி இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம இத பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாரி இன்னி அன்னைக்கு ஒரு நாள்னு இல்ல. அதே மாரி அ அதுக்கப்புறம் எப்ப அவங்க வீட்ல போய் ஸ்டே பண்ணாலும் அந்த மாரி இருந்தாலுமே, இது தீபாவளின்றனால கொஞ்சம் அந்த ரொம்ப ஏர்லியராவே நான்கு அந்த டைமுக்குலாம் அப்படி வரும்.
இல்லை உங்கள் வீட்லேயும் அந்த பழக்கம் இருந்திருக்கும் இல்லையா? உங்கள் வீட்டில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு தீ தீபாவளி கொண்டாடுவீங்க?
என் வீட்ல அந்த மாரி ஒரு தீபாவளி ப பார்த்தீங்கன்னா, அப்பா, அம்மாலாம் எந்திச்சிருவாங்க. நான் யூசுவலி எனி டே நம்ம அந்த ஒரு ல லெவனு அந்த ரேஞ்ச் போயிடும்.
சேம் டைம் தான்,
ஆனா அவங்கலாம் எந்திச்சு அவங்க எப்பவுமே ஏர்லி மார்னிங் த்ரீ, த்ரீ தேர்ட்டிலாம் எந்திச்சு கிச்சன் ஒர்க்கு அது இதுன்னு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. அ வீடு க நம்மள எப்பயும் உட்டுருவாங்க.
உங்களை எழுப்பினாலும் எந்திரிக்க மாட்டேங்கன்னு விட்டுருவாங்க.
அவ்வளோதான். சரி அவன் பொறுமையா எந்திச்சு ஏதாவது அவன் பண்ணிட்டு போட்டான் அப்படின்ற மாரி அப்படியே இருந்து பழகியாச்சு. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஒரு விஷயம் ரொம்பவே இவங்க வீட்டுக்கு போம்போது மட்டும் அது மாத்திக்க இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல இந்த மாரி, மத்த நேரம் வந்து ஒரு ஆறு, ஆறு முப்பது அந்த மாரிலாம் அவங்க இது பண்ணுவாங்க. கரெக்ட்டா அவங்க எல்லாமே அந்த மார்னிங் ஒரு எட்டு ஓ கிளாக் பிரே பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறது. லஞ்ச்னா ஒரு பன்னிரண்டு முப்பது அப்படின்ற மாரி அது எல்லாம் அவங்க வந்து ஒரு மாரி.
இல்லை மாமனார் வந்து உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்றது இருக்கு இல்லையா?
ஆமா.
உங்கள் ஃபுல் பாடி எண்ணெய் தேய்ச்சி விடுவாரா, தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சுட்டு போயிடுவாரா?
இல்ல அது நான் கொஞ்சம் வந்து க ஷையா ஃபீல் பண்ணேன்.
ஷை டைப்.
ம்
அதனால வந்து உட்டிருந்தா அவரு வந்து ஃபுல்லா ஒரு மசாஜே போட்டிருப்பாரு.
ஆனா வந்து அந்த அளவுக்கு நான் உடல இல்ல இல்ல போதும் மாமா அப்படின்னுட்டேன். லைட்டா தலையில மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் என் கையில குடுத்துட்டாரு. சரிப்பா நீயே கூ கூச்சப்படுற, சரி நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு அந்த மாரி இது பண்ணிட்டாங்க. அந்த ஒரு விஷயம். அதனா நல்லா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் அது ஒரு மாரி எமோஷனாவும் இதாச்சு.
இல்லை, உங்கள் வீட்டில் இல்லாத பழக்க வழக்கங்கள் மாமியார் வீட்டில் என்ன இருக்கு?
பழக்கவழக்கம் அப்படின்னு சொன்னா, அதுதான். இந்த ஒரு விஷயம் இந்த நான்வெஜ்ன்ற விஷயம் அது கொஞ்சம் சில்லறத்தனமா தான் இருக்கும் சொல்றதுக்கு. ஆனா நான் வந்து பெருசா நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அப்படி இருக்கிறப்ப இந்த என் ஃப்ரெண்ட்ஸு காலேஜ் டைம்ல, ஸ்கூல் டைம்ல எல்லா டைம்லயுமே வந்து அந்த தீபாவளி டைம் அவங்க வீட்டுக்கு ஏதாவது விளையாட போறதாகட்டும், அவங்கள ப மீட் பண்ண போறதாகட்டும், அப்ப எல்லாமே அந்த ஒரு நான்வெஜ்ன்ற விஷயம் அவங்க எடுத்துன்னு வந்து குடுப்பாங்க. "இந்தாப்பா இத சாப்பிடு, இத சாப்பிடு" அப்படின்னு ஸ்வீட்ஸ் குடுப்பாங்க. நான்வெஜ் சா சாப்பிட வைப்பாங்க. அந்த மாரி விஷயம்லாம் நெறையா இருக்கும். ஆனா நம்ம வீட்ல மட்டும் இது ஒண்ணு மிஸ் ஆயிட்டே இருக்குதே. அந்த ஒரு ஃபீல் நம்ப எங்கேயாவது அது ஃபீல் ஏன்னா மத்தவங்க வீட்ல சாப்பிடுறது ஆ அது நான் மத்தவங்க வீட்ல சாப்பிடுறது அது ஒரு யூசுவல் திங்.
ஓ, ரொம்ப நாளாக இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க.
ஆனா நம்ம வீட்ல உட்காந்தோ, இல்ல அந்த மாரி ஒரு ஃபேமிலியா ஒரு சாப்பிடுறது அப்படின்றது, அந்த ஒரு எக்ஸைட்மென்ட் அந்த ஒரு இதுக்காக ஒரு இது இருந்தது.
ஆ ஆ
அ அது வந்து இந்த ஒரு விஷயத்தினால அது எனக்கு நல்லாவே ஒரு ஹேப்பினஸ்ஸா இருந்தது.
கறி இல்லைன்னு காஞ்சி போன மனசை நீங்கள் தலை தீபாவளிக்கு மட்டனை போட்டு நீங்கள் மனசு ஆத்திட்டீங்க இல்லையா?
<laughs>
அவங்க ரொம்பவே நான்வெஜ் லவர். அதாவது ஒரு வீக்லி வந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கண்டினியூஸாக நான்வெஜ் சாப்பிட்டாலும் நெக்ஸ்ட் டே கொஞ்சம் சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னாலே அவங்க ஃபேஸ் மாறிடும். சாம்பாரா, சரி ஓகே அப்படின்னுடுவாங்க, அவ்வளோதான். அதுவும் சரி ஓகே சாப்பிட்ணுமே செஞ்சுட்டாங்களே அப்படின்றதுக்காக ஒரு ஃபார்மாலிட்டி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
சரி, நீங்கள் எத்தனை போனவருக்கு நகை போட்டீங்க தலை தீபாவளிக்கு?
அவங்களுக்கு அரை பவுன் மோதிரம், எனக்கு காயின் வச்சு கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் வெள்ளியில் கிண்ணம், அதில் தான் எண்ணெய் ஊற்றி மோதிரம் போட்டு அவங்களுக்கு எண்ணெய் வச்சுட்டு அப்புறம் அந்த மோதிரத்தை எடுத்து அப்பா போட்டு விட்டு இது பண்ணாங்க.
ம் ஏதாவது டிமாண்ட் இருந்துச்சா மாப்பிள்ளை வீட்டு சைடில் இந்த தலை தீபாவளிக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு?
அப்படியெல்லாம் எதுவும் டிமாண்ட்லாம் கிடையாது, எந்த டிமாண்டும் கிடையாது.
அப்படி எதுவும் இல்லை. அந்த இது ஓகே, எல்லாம் ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு.
ஆமாம், அப்படியே எல்லாமே ஸ்மூத்தாக தான் போகும். ஆமாம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்து வர்றதுக்கு, எங்கள் வீட்டுக்கு வந்தாலே அவங்க பயப்படுற ஒரே விஷயம் வந்து சாப்பாடு தான்.
ஓகே,
ஏன்னா வந்து டைம்க்கு வந்துடும். ஐயோ இப் மணி ஒன்றாயிடுச்சா, மணி பன்னெண்டரை ஆயிடுச்சா, ஐயோ சாப்பிட கூப்பிடுவாங்களே அப்படின்ட்டு தான் பயப்படுவாங்களே. எதுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ சாப்பாடுக்கு பயப்படுவாங்க.
இல்ல நம்ப அது யூசுவலா வந்து
இந்த thaladeepavali உங்களுக்கு நடந்த ஃபன்னியான மூமெண்ட் என்ன?
ஃபன்னியான மொமெண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு டக்குன்னு ஃபன்னியான மொமெண்ட் அப்படின்னா, அவங்கள நான் வச்சு நெறைய ஃபன் பண்ணேன்.
இல்லை, கறி போட்டதே ஃபன்னி தாங்கிறீங்களா?
அது எல்லாமே ஈவினிங் நடந்தது. அவங்க மோஸ்ட்டா வந்து இந்த அவங்களும் கொஞ்சம் அந்த சவுண்டான கிராக்கர்ஸ் அதுக்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனா அ அந்த அளவு சவுண்டே அவாய்ட் பண்றேன் அப்படின்ற மாரி இது பண்ண ஆ.
இல்லை, மாமனார் மாமியார் வீட்டில் சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த காலையில் எந்திரிக்கிறது.
ஆமா. அந்த மாரி அ அப்படி கேட்டீங்கன்னா, இந்த சாப்பாடு விஷயம் தான்.
ஆமாம், அப்புறம் என்ன நம்ம என்ன அப்புறம் என்ன பண்ணுவோம், நாம் அப்போ தான் ஓய்வு எடுத்திருப்போம். மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு பார்க்குறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. நம்ம ஏதோ எக்ஸிபிஷன் மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுவாங்க, இந்த உள்ள மாப்பிள்ளை இருக்கா கூப்பிடு அப்படின்வாங்கல்ல.
ஆ. <laughs> அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா சொல்லி <laughs> கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
அப்புறம் எதை பேசினாலும் தலையாட்டிக்கிட்டே இருக்கணும். ஆ சொல்லு அப்படின்னு.
ஏன்னா, நான் பெருசா நம்ம ஏஜ் குரூப்போட நம்ம நல்லா ஜெல் ஆயிடுவோம். அந்த மாரி ஒரு விஷயம் இருக்கும். ஆனா இந்த பெரியவங்க ஒரு ஃபேமிலி ஃபங்ஷனுக்கே போம்போது எல்லாருக்கும் வாங்கன்னு கூப்பிடுறது அதே ஒரு மாரி கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ஆ.